நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
இன்னைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இது எப்படிலாம் நகரும், இதனால எங்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு இப்படிங்கிறத வரைகலையில விவரிக்கிறாரு இணை ஆசிரியர் கார்கே.
வணக்கம் நேயர்களே, வங்கக்கடல்ல இன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவாகும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. எங்கே எப்படி உருவாகும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய காலை நேர நிலவரப்படி வங்கக்கடல்ல, அதாவது ஒடிசாவினுடைய தெற்கு பகுதியை ஒட்டி ஆந்திராவினுடைய வடக்கு பகுதியை ஒட்டி இது உருவாவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. அதுதான் நம்ம இப்போ பார்க்கிறோம். காலை நேர நிலவரம் இது அடுத்தடுத்து எவ்வாறு நகரப்போகிறது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் மதியமெல்லாம் அது நன்றாக உருவாகிவிடும் அப்படின்னு தெரிகிறது. வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது நாளை மறுதினம் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகிவிடும் அப்படின்றாங்க. ஆனா இது டிப்ரெஷனை நோக்கி, அதாவது தாழ்வு மண்டலத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இது அப்படியே உருவாகி இந்த காற்றோடு சேர்ந்து பாருங்க, பதினான்காம் தேதி நாளைய தினம் விசாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ளே செல்ல போகிறது. இது செல்வதன் மூலமாக எங்கெல்லாம் மழை பெய்யும், என்ன நிலவரம் அப்படின்றத நாம் இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் இது ஒரு ஒன்பது மணி நிலவரத்துப்படி பார்த்தோம் அப்படின்னா மழையை எங்கெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா, இது உருவாகின்ற போதே ஆந்திராவினுடைய தெற்கு பகுதிகளில் மழை தொடங்கிவிடும். அதே நேரத்தில் சென்னையில இந்த காற்று வருவதால, அரபிக்கடலிருந்து காற்று வருவதால காலை நேரத்தில் நம்ம லேசான மழையை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு இன்று மதிய நேரத்தில் ஒட்டுமொத்த மத்திய இந்திய பகுதிகளும் இந்த காற்றானது அரபிக்கடலிலிருந்து காற்றை வாங்கி அப்படியே கேரளா வழியாக தமிழ்நாட்டின் வழியாக கொண்டு சென்று ஆந்திராவுக்கு மேல ஒடிசா வரை கொண்டு சென்று வீசுகிறது. இந்த காற்றோடு சேர்ந்து மேகமும் வருவதால இந்த மழை முழுவதுமாக மத்திய இந்திய பகுதிகள் முழுவதும் மழையை கொடுக்கவிருக்கிறது. குறிப்பாக ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு மழை இருக்கலாம். அதே நேரத்தில் இதனுடைய தாக்கம் இங்க இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக மும்பை, மகாராஷ்டிரா மாநிலத்துடைய பல பகுதிகளில் இருக்கும், கர்நாடகாவுடைய கோஸ்டல் ஏரியாவில் இருக்கும், கேரளாவில் சாதாரண ஒரு மழையை, இந்த சீசனுடைய மழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்றாங்க. இன்றைய தினம் மட்டுமல்ல, அது அப்படியே தொடரப்போகிறது. நாளைய தினம் எப்படி இருக்கும்னா, நாளைய தினம் பாருங்க, மத்திய இந்திய பகுதிகள், குறிப்பாக மேலெல்லாம் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகள், டெல்லி பக்கத்துல எல்லாம் நல்ல ஒரு மழையை நாம் எதிர்பார்க்கிறோம். அதன் பிறகு பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி நிலவரத்தில் அது உள்ள வந்ததுக்கு அப்புறமா மழையினுடைய அளவு குறைவதாக காட்டுகிறது. திரும்ப மதியத்திற்கு மேல ஆக்டிவ் ஆகி மத்திய இந்திய பகுதிகள் முழுவதும் மழையை கொடுக்கவிருக்கிறது. சரி, இப்போ நம்முடைய நிலவரத்துக்கு வரலாம். தமிழ்நாட்டுக்கு இதனால ஏற்படக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்கே உருவாகக்கூடிய இந்த சிஸ்டத்தால இந்த பகுதிகளில், அதாவது சென்னை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் சில நாட்களுக்கு, அதாவது அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு மேகமூட்டமாக காணப்படும், ஒரு இதமான வானிலை நிலவும். அதே நேரத்தில் இந்த கேடிசிசி ஜோன், அதாவது வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருவள்ளூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கு மழைக்கான அலர்ட் கொடுத்துருக்காங்க. அது பெங்களூர்ல உருவாகக்கூடிய ஒரு மேகக்கூட்டம் அப்படியே இப்படி நகர்கிறது. சில நேரங்களில் சென்னை வருகிறது, பல நேரங்களில் வருவதில்லை. இப்படி உருவாகக்கூடிய இந்த மேகமானது அடுத்த சில நாட்களுக்கு நமக்கு லேசான ஒரு மழையை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. பதினெட்டாம் தேதி வரை இதனுடைய தாக்கம் இருக்கும். அப்படி வரக்கூடிய மழையும் கூட ஒரு இரண்டு மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கான ஒரு மழையை கொடுத்து அப்படியே கடந்து செல்லக்கூடிய ஒரு மேகமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த இப்போது உருவாகக்கூடிய இந்த சிஸ்டத்தால தமிழ்நாட்டில் குறிப்பாக வட மாவட்டங்களில் வானிலை இதமாக காணப்படும். சில இடங்களில் சாரல் மழை காணப்படும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் லேசான மழை இருக்கக்கூடும். பெரிய அளவிலான மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் சில மத்திய இந்திய பகுதி, குறிப்பாக வந்து மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்போடு வருகிறது இன்றைய தாழ்வு பகுதி.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.